கைதானவர்களை ரிமாண்ட் செய்ய முடியாத காவல்துறை, கோஆர்டினேஷன் இல்லாத திருச்சி போலீஸ் மற்றும் அரசு வழக்கறிஞர்கள். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். திருச்சி போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர்களின் சமீபகால செயல்பாடுகள் தமிழக அரசுக்கு எதிராக இருக்கிறதோ என்ற எண்ணம் பொதுமக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் முதல்வரின் குடும்பத்தினர் குறித்து தரக்குறைவாக விமர்சனம் செய்தவர்களை போலீசார் கைது செய்து ரிமாண்ட் செய்ய கோர்ட்டுக்கு கொண்டு சென்றால் அங்கு அவர்கள் சொந்த ஜாமீனில் செல்லும் நிலை திருச்சியில் தொடர்கதையாக நடந்து வருகிறது. முன்னாள் முதல்வர் கலைஞரின் மகளும் தற்போதைய முதல்வரின் சகோதரியுமான கனிமொழி எம்பியை திருச்சி காந்தி மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த அதிமுக பகுதிச் செயலாளர் சுரேஷ் குப்தா மிகவும் தரம் தாழ்ந்த வகையில் ஆபாசமான முறையில் விமர்சனம் செய்திருந்தார். திருச்சியில் அதிமுக நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் நாக்கூசும் அளவுக்கு தரம் தாழ்ந்த வகையில் அவர் பேசியிருந்தார். இது பற்றி திமுக மகளிர் அணியினர் தில்லை நகர் போலீசில் புகார் செய்தனர். அதைத் தொடர்ந்து அவரை போலீசார் கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். ஆனால் அவரை ரிமாண்ட் செய்ய முடியவில்லை. அவர் ஜாமீனில் வெளியே போய்விட்டார். இதே போல திருச்சி யூடியூபரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சாட்டை துரைமுருகன் முன்னாள் முதல்வர் கலைஞர் குறித்து ஒரு பாட்டு பாடி விமர்சனம் செய்தார். இதற்காக இவரையும் திருச்சி போலீசார் வன்கொடுமை சட்டப்பிரிவில் கைது செய்து திருச்சி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். அவரையும் நீதிபதி ரிமாண்ட் செய்யாமல் ஜாமீனில் விடுதலை செய்தார். பாட்டு பாடியதற்காக வன்கொடுமை பிரிவு பொருந்தாது, எனவே அவரை இந்த வழக்கில் கைது செய்ய முடியாது என அவரையும் விட்டுவிட்டனர். இந்த நிலையில் பழனி கோவில் பஞ்சாமிர்தம் குறித்து சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்ட திரைப்பட இயக்குனர் மோகன்ஜி என்பவரை திருச்சி சமயபுரம் இன்ஸ்பெக்டர் தயாளன் சென்னை ராயபுரம் சென்று கைது செய்து திருச்சி கொண்டு வந்தார். 3 மணிக்கு அவரை பிடித்த உடனே கைது செய்ததாக முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்து நேற்று ரிமாண்ட் செய்ய திருச்சி JM3 கோர்ட்டில் ஆஜர்படுத்தினார். அரசு தரப்பில் இப்படிப்பட்ட வழக்குகள் பதிவு செய்து ஒருவரை ரிமாண்ட் செய்யும் போது அரசு வழக்கறிஞர்கள் உடனிருந்து நீதிபதிகள் கேள்வி கேட்கும் போது அரசின் தரப்பில் பதிலளிக்க வேண்டும். நேற்று JM3 court அரசு வழக்கறிஞரான பாஸ்கர் விடுப்பில் இருந்தார். அவருக்கு பதில் JM4 கோர்ட்டின் அரசு வழக்கறிஞர் ராமச்சந்திரன் கூடுதல் பொறுப்பாக JM3 court பணிகளையும் கவனித்தார். ஒருவரை பிடித்து அவரிடம் எந்தவித விசாரணையும் நடத்தாமல் உடனே எப்படி கைது செய்தீர்கள் என கேட்ட நீதிபதி பாலாஜி திரைப்பட இயக்குனர் மோகன்ஜியை ரிமாண்ட் செய்ய முடியாது என சொந்த ஜாமீனிலேயே விட்டுவிட்டார். மேற்கண்ட 3 வழக்குகளுமே முதல்வர், முதல்வரின் குடும்பம் மற்றும் அரசு துறையான இந்து சமய அறநிலையத்துறையை களங்கப்படுத்தி பேசிய பேச்சுக்கள்.
இந்த வழக்கில் கூட குற்றம் சாட்டப்பட்டவர்களை ரிமாண்ட் செய்ய முடியாத அளவுக்கு போலீசுக்கும் அரசு வழக்கறிஞர்களும் ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் செயல்பட்டதால் 3 பேரையும் ரிமாண்ட் செய்ய முடிந்தது. இந்த 3 வழக்கிலும் போலீசார் சரியான முறையில் வழக்கினை நடத்தவில்லை. அரசு வழக்கறிஞர்களிடம் சட்ட ஆலோசனைகள் பெற்று நடவடிக்கை மேற்கொள்ளவில்லையா? ஏன் 3 பேரும் ரிமாண்ட் செய்யப்படவில்லை என்பது தமிழக அரசுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தி இருப்பதாகவே அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இந்த பின்னடைவுக்கு காரணம் போலீசா, அரசு வழக்கறிஞர்களா? இவர்களிடம் ஏன் கோஆர்டினேஷன் இல்லை, அல்லது அரசுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு eTamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.